அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பூசணி விதையை தான். அதாவது மஞ்சள் நிற பூசணிக்காயோட விதை. இந்த விதையை நல்லா வறுத்துட்டு வெறும் வாயில் தின்னு பார்த்தாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். நல்லா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் சாப்பிட்லாம். தலைமுடி, ஸ்கின்னுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. பூசணி விதைகளில் இயற்கையாகவே ஜிங்க் மற்றும் பாஸ்பரஸ் அதிகம் உள்ளது. பூசணி விதைகள் சாப்பிட முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. அந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்குது. தூக்கமின்மை உள்ளவர்கள் தினமும் ஒரு கைப்பிடி அளவு பூசணி விதைகளை சாப்பிட்டு வந்தால் இரவு நேரம் நல்ல தூக்கம் வரும். பூசணி விதைகளில் நிறைய நார்சத்து உள்ளது. இது உங்கள் பசியை கட்டுப்படுத்தி கெட்ட கொழுப்பை குறைக்கிறது. சிறு குழந்தைகளுக்கு வயிற்றில் உள்ள புழுக்கள், பூச்சிகள் வெளியேற்ற பயன்படுகிறது. தலைமுடி வளர்ச்சிக்கு சிறந்த ஒரு இந்த நட்ஸுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ட்ரை ஃப்ரூட்டுன்னு, அதில் இது ஒரு வகை. அதனால் இதை ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சிறு குழந்தைகள் உடல் எடையை அதிகப்படுத்தவும் இது உதவுகிறது. அதனால் உடல் ரொம்ப மெலிந்த குழந்தைங்களுக்கு கூட இதை வறுத்துட்டு சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா வறுத்து பொடி பண்ணிட்டு லட்டு பிடிச்சி கொடுத்தா கூட சாப்பிட ஈஸியாக சாப்பிட்டுக்குவாங்க குழந்தைங்கள்லாம். இது மட்டும் இல்லாமல் எல்லா நட்ஸும் கலந்து மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி அதை லட்டு மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா, டெய்லி இதை வந்தோடனே ஸ்நாக்ஸாக கொடுத்தீங்கன்னா ஸ்கின்னுக்கும் நல்லது, ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, ஹேருக்கும் ரொம்ப நல்லது, தேவையான சத்துக்களும் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை பற்றி இன்னும் உங்களுக்கு நிறைய கருத்துக்கள் இருந்து நான் அதை விட்டுருந்தேன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா மக்களே? மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு நல்ல ஒரு பொருளின் சத்துக்களோ ஒரு நல்ல தகவலின் பற்றியோ. பாய்.